ஹாய் ஆல், இன்றைக்கி வந்து நான் என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, bullet jar நான் வாங்கியிருந்தேன். அதை பற்றின என்னோடய ரிவ்யூ தான் நான் சொல்ல போகிறேன். இந்த bullet jar பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நான் வாங்கியிருந்தேன். வாங்கிட்டு ஒரு 2 வாரம் கழித்து தான் ஓப்பன் பண்ணேன். அதனால் என்னால் சரியாக ரிட்டனும் பண்ண முடியலை. ஏன்னா எனக்கு இந்த bullet jar அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. ஏன் அப்படின்னு இப்போ பாருங்கள். இதில் கொஞ்சமாக நான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துருக்க jar பார்த்திங்கன்னா 500 ml. இன்னொரு jar பார்த்திங்கன்னா இது கூடவே 300 mlக்கும் கிடச்சிது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு ஒரு லிட்டும் கொடுத்தாங்க. இப்போ இந்த தேங்காவை வந்து மூடி போட்டு அரைச்சி காட்டுறேன் பாருங்கள். யூஸ்வலாக பார்த்தோன்னா நம்ம அவசரமாக செய்யும்போது தேங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி டக்குன்னு நம்ம அரைக்கிறது தான் பார்ப்போம். ரொம்ப சின்ன சின்ன பீசஸாக நான் மோஸ்ட்லி சேர்த்து அரைக்க மாட்டேன். என்னோடய மிக்சி ஜாரில் இந்த மாதிரி போட்டாலும் நல்லா தான் அரைக்கும். ஆனால் ரொம்ப வருஷமாக எனக்கு வந்து இந்த bullet jar யூடியூப்பில் நிறைய வீடியோவில் பார்த்து ஆசை வரவே தான் நான் வாங்கினேன். மிக்சி செட்டாக வாங்காமல் நான் வந்து இந்த மாதிரி jar மட்டும் வாங்கினேன். ஏன்னா என்கிட்ட இருக்கக்கூடிய மிக்சி ஜார்லாம் நல்லாவே ஒர்க் ஆகுது. அதனால் சரி jar தானே நமக்கு வேணும்னு சொல்லிட்டு இது 400 450 சம்திங் எனக்கு ஆன்லைனில் கிடச்சிது, நான் வாங்கினேன். பாருங்கள், இதை வந்து அரைச்சி காட்டுறேன். சரியாகவே அரைப்படலை. கீழே இருக்க பார்ட் மட்டும்தான் கொஞ்சமாக அரைப்பட்டிருக்கும். மேலே இருக்கிறதெல்லாம் நம்ம என்ன தான் ஆன் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணாலும் கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றிட்டே தான் இருக்கும். இது தண்ணியே சேர்த்தாலும் கூட இப்படியே தான் இது சுற்றிட்டுருக்கும். பச்சை மிளகாலாம் ரெண்டாக உடச்சி போடுவேன் கொஞ்சம் நீட்டாக இருந்துச்சுன்னா. அப்போவுமே இது சரியாக அரைப்படாது, அங்கங்கே முழுசு முழுசாக இருக்கும். தேங்காய் சட்னிலாம் அரைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கூட சரியாக மசிச்சே கொடுக்காது. அப்படியே வந்து நாக்கில் தட்டுப்படுற மாதிரி இருக்கும். ரொம்ப திக்காக இருக்கும், அப்படியே ரொம்ப மையே இல்லாமல். பொதுவாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மிக்சி ஜார்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சட்டுன்னு ஓப்பன் பண்ணி சட்டுன்னு க்ளோஸ் பண்ணிடலாம். அப்போ தான் நம்ம சட்னிலாம் அரைக்கும்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து டக்குன்னு க்ளோஸ் பண்ணி அரைச்சி ஈஸியாக முடிச்சிடலாம். ஆனால் இந்த மாதிரி bullet ஜார்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு தட்டணும். தட்டிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து திரும்பவும் நம்ம நல்லா டைட்டாக ரொட்டேட் பண்ணிவிட்டு தான் அதுக்கப்புறம் அரைக்க முடியும். நம்ம அவசரமாக யூஸ் பண்ணும்போது இதெல்லாம் வந்து நமக்கு செய்யறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம காலையில் எழுந்து கடகடகடன்னு செய்யும்போது இந்த bullet ஜாரை நம்ம ரொட்டேட் பண்ணி திருப்பவும் எடுத்து திருப்பவும் தண்ணி சேர்த்து ரொட்டேட் பண்ணி மூடி வச்சு இந்த மாதிரிலாம் அரைக்கிறது எனக்கு பர்சனலாக ரொம்பவே பிடிக்கலை. இது வந்து சட்னின்ட்டு இல்லை, பொடி, அதாவது இட்லி பொடி, ரசப்பொடி, இந்த மாதிரி பொடி ஐட்டம்லாம் கூட ஒரு 2-3 போட்டோம். அதாவது வீடியோலாம் காட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி 2 மிளகு 3 மிளகுனா சட்டுன்னு அரைச்சி கொடுத்துருது. கொஞ்சம் நம்ம அதிகமாக சேர்க்குறோம் அப்படின்னும் போது சரியாக அரைப்பட மாட்டுது, ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்குது. ஒருவேளை நான் வந்து மிக்சி bullet jar வந்து செட்டாக வாங்காமல் jar மட்டும் வாங்கி யூஸ் பண்ணுறேன், அதனால் இப்படி இருக்கான்னு தெரியல. சப்போஸ் நீங்கள் யாராச்சும் பிராண்டடான bullet jar வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அது வாங்கலான்ற ஐடியா இருக்கக்கூடிய மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.